الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: الدواوين ثلاثة، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபிமொழிகளின் வாயிலாக ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் அநியாயம் செய்யக்கூடாது, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதை பல்வேறு ஹதீஸ்களுடைய அடிப்படையில பல்வேறு கோணங்களிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களாக இந்த ஃபஜ்ருடைய வேளையில் அநியாயம் செய்பவருடைய பாதிப்பு என்ன ஏற்படுகிறது, பாதிக்கப்பட்டவனுடைய துஆவிற்கு என்ன வலிமை இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த வரிசையில ஷுஅபுல் ஈமான் என்ற நபிமொழி கிரந்தத்திலும் முஸ்னத் அஹ்மத் என்ற நபிமொழி கிரந்தத்திலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி பதிவாகி இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சமயம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயத்தை பற்றி விவரித்துக் கொண்டே வந்தார்கள். அநியாயம் அல்லாஹு தஆலா எழுதி கொண்டே வருகிறான். மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பதிவு செய்து வைத்திருக்கிறான். வானவர்களின் மூலமாக அவைகளை ஏடுகளிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். இது மறுமை நாளையில எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது, அத்தவாவீனு ஸலாசத்துன், அநியாயம் சம்பந்தமாக எழுதப்பட்ட ஏடுகள் மறுமையில மூன்று விதமான அமைப்புகளிலே இருக்கு. அல்லாஹுடைய பார்வையிலே ஸுல்ம் என்று சொல்லப்படக்கூடிய அநியாயம் என்பது மூன்று விதமான அமைப்புகளிலே இருக்கும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். முதலாவது, அல்லாஹுக்காக யாரெல்லாம் இணை வைத்தார்களோ, அல்லாஹுக்கு நிகராக, அல்லாஹுக்கு இணையாக வேறு ஒரு சக்தி இந்த உலகத்திலே இருக்கிறது என்று யார் நம்பினார்களோ, இது சம்பந்தமாக ஒரு ஏட்டிலே எழுதப்பட்டிருக்கும். இதை நாம் அரபியில ஷிர்க் என்று சொல்கிறோம், இணை வைப்பு என்று சொல்கிறோம். அல்லாஹுக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அதே சக்தி கொஞ்சமும் குறையாமல் இன்னொரு மனிதனுக்கு இருக்கிறது என்று நம்புவது, அல்லது அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் வலிமை கொஞ்சமும் குறையாமல் மாறாமல் இன்னொரு பொருளுக்கு இருக்கிறது என்று நம்புவது, அல்லாஹுவை போன்றே இன்னொரு இறைவன் இருக்கிறான் என்று நம்புவது, அல்லாஹுடைய சிபத்துக்கள், அல்லாஹுடைய தன்மைகள். உதாரணமாக அல்லாஹ் ரஸாக் என்ற தன்மையில இருக்கிறான். ரஸாக் என்று சொன்னால் வாழ்வாதாரங்களை வழங்குபவன் என்று பொருள். அல்லாஹுவை இந்த வார்த்தையில் நாம் எப்படி நம்ப வேண்டுமோ அதே போன்று கொஞ்சமும் மாறாமல் வேறு சில பொருட்களை ரஸாக்காக, வாழ்வாதாரத்தை அளிப்பவையாக, அல்லது வேறு சில மனிதர்களை வாழ்வாதாரங்களை அளிப்பவர்களாக நம்புவது, முழுமையான மாற்றமே இல்லாத நம்பிக்கையாக கொள்வது. இப்படி இருந்தால் இதற்கு பெயர்தான் இணை வைப்பு, ஷிர்க் என்று பெயர். ஷிர்க் என்பது, இணை வைப்பு என்பது மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயத்திலேயே மிகப்பெரிய அநியாயமாகும். ஏனென்றால் அல்லாஹுதான் நம்மை படைத்திருக்கிறான். நமக்கு தேவையான உடல் அமைப்புகளை, உடல் உறுப்புகளை, உடல் வலிமைகளை கொடுத்திருக்கிறான். அதே போன்று இந்த பிரபஞ்சத்திலே வானங்களை, பூமிகளை படைத்திருக்கிறான், கடல் மலைகளை படைத்திருக்கிறான், வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறான். உண்மையான ஒரு மனிதனாக இருந்தால் இவைகளையெல்லாம் தந்த அல்லாஹுவைத்தான் ரப்பாக, இறைவனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதை விடுத்துவிட்டு அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய சக்தி வேறொரு பொருளுக்கு இருக்கிறது என்று நம்பினால் அது மிகப்பெரிய மோசடியாகும், அநியாயமாகும். சாதாரணமாக இந்த உலகத்திலே நமக்கு யாரேனும் ஒருவர் உதவி செய்கிறார், காசு பணங்களோ அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில நமக்கு உதவியாக இருக்கிறார். அவரை மறந்துவிட்டு அவரை நினைக்காமல், அவர் செய்த உதவிகளை நன்றி பாராட்டாமல் நாம் வேறு ஒருவரை புகழ்ந்து கொண்டு எந்த விதமான உதவி ஒத்தாசைகளும் செய்யாத இன்னொரு மனிதருக்கு பின்னால் போய்க் கொண்டிருந்தால் உலகமே இந்த மனிதனை தவறானவன் என்றும் வாழ்க்கையை வாழத் தெரியாதவன் என்றும் சொல்கிற பழக்கம் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் விட மேலாக கூடுதலாக ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு தேவையான எல்லா ஆதாரங்களையும் இந்த உலகத்திலே தந்திருக்க, அவனை ஏற்றுக்கொண்டு அவனை வணங்கி அவனை வழிபட்டு அவனுடைய சொல் கேட்டு நடப்பதுதான் நியாயம். அதை விட்டுவிட்டு அல்லாஹுக்கு எதிராக வேறு ஒரு சக்தியை, வேறு ஒரு மனிதனை, வேறு ஒரு பொருளை அல்லது வேறு ஏதேனும் ஒரு வஸ்துக்களை நம்பினால் அது ஒரு மிகப்பெரிய அநியாயம். இதற்கு பெயர்தான் ஷிர்க் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஷிர்க லஸுல்முன் அஸீம். நிச்சயமாக இணை வைப்பு என்பது மகத்தான மிகப்பெரிய அநியாயமாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் நிறைய இருக்கிறது. எல்லா பாவங்களையும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். ஆனால் அவனுக்கு இணையாக இன்னொரு சக்தி இருக்கிறதே என்று யாரேனும் நம்பியிருந்தால் அதை மாத்திரம் அல்லாஹ் மன்னிப்பதில்லை. குர்ஆனிலே வருகிறது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். அதை தவிர தான் விரும்பியவர்களுக்கு பாவம் செய்தவர்களுக்குடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹ் மறுமையிலே அநியாயம் சம்பந்தமாக எழுதப்பட்டிருக்கிற ஏடுகளிலே முதலாவது ஏடு ஷிர்கு சம்பந்தமாக, இணை வைப்பு சம்பந்தமாக எழுதப்பட்டிருக்கும். அதை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்று குர்ஆனிலே அல்லாஹ் பேசியிருக்கிறார். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இரண்டாவது ஒரு ஏடு இருக்கும். அதிலே மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே உரிமைகளிலே தவறு செய்து ஒருவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்திருந்தால் அந்த அநியாயங்கள் அனைத்தையும் அந்த ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு மனிதனிடத்திலே இன்னொரு மனிதன் கடன் வாங்கியிருப்பான், அதை கொடுக்காமல் இருப்பான், அல்லது அவனுடைய உரிமைகளை தட்டி பறித்திருப்பான், அதை நிறைவேற்றாமல் இருப்பான். இது போன்று ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே உரிமைகளிலே அநியாயமாக நடந்து கொண்டிருந்தால் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் இங்கே எழுதி வைத்திருப்பான். இது சம்பந்தமாக மறுமையிலே அல்லாஹ் எப்படி தீர்ப்பு தருவான் என்றால், இதை அல்லாஹ் கண்டுகொள்ளவே மாட்டான்.
எந்த மனிதன் யாருக்கு அநியாயம் செய்தானோ பாதிக்கப்பட்ட மனிதன் அல்லாஹ்விடத்திலே நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லாதவரை அல்லாஹ் அநியாயம் செய்தவனை மறுமையிலே ஒன்றும் செய்துவிட முடியாது. மறுமையை பொறுத்தளவுக்கு எல்லா மனிதர்களும் நன்மைகளுடைய தேவைகளிலே இருப்பார்கள். சுவர்க்கத்திலே உயர்தரமான அந்தஸ்துக்களை அடைய வேண்டும் என்ற ஆசையிலே இருப்பார்கள். யாரிடத்திலும் காசு பணங்கள் இல்லாத ஒரு நிலை இருக்கும். அந்த நேரத்திலே பாதிக்கப்பட்டவன் அவ்வளவு எளிதாக சீக்கிரமாக தனக்கு அநியாயம் செய்தவனை மன்னிப்பதற்கு முன்வரமாட்டான். காசு பணங்களை கொடுத்து அங்கே சரி செய்யவும் முடியாது. எனவே யார் தனக்கு அநியாயம் செய்தார்களோ அவர்களிடத்திலே இருந்து நன்மைகளை பெறுவதற்கும், நன்மைகள் இல்லாத பட்சத்திலே பாதிக்கப்பட்டவன் தன்னுடைய தீமைகளை அவனுடைய தலையிலே சுமத்துவதும் தான் அங்கே ஏற்படும். இந்த வகையிலும் அந்த மனிதன் மிகவும் கேவலமாக மறுமையிலே ஆக்கப்படுவான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். மூன்றாவதாக ஒரு ஏடு இருக்கும். அதிலே அல்லாஹுக்கும் அடியார்களுக்கும் மத்தியிலே உள்ள விஷயங்களில் தவறு செய்திருந்தால், அநியாயமாக நடந்திருந்தால் அது அங்கே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கும். தொழுகை என்பது அல்லாஹுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு இபாதத், வணக்கம். அதே போன்று நோன்பு இருக்கிறது, இன்ன பிற அமல்கள் இருக்கிறது. இவைகளை தப்பும் தவறுமாக ஒருவன் செய்திருக்கிறான் அல்லது இவைகளை செய்யாமல் இருக்கிறான். இந்த சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தையும் ஒரு ஏட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த விஷயத்தை அல்லாஹ் விரும்பினால் பாவம் செய்தவர்களை, அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் விரும்பினால் மன்னிப்பான், அல்லாஹ் விரும்பினால் தண்டிப்பான். இதைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அநியாயம் சம்பந்தமாக மறுமையிலே மூன்று விதமான ஏடுகள் இருக்கும். முதலாவது ஏட்டிலே இணை வைப்பு சம்பந்தமாக எழுதப்பட்டிருக்கும், அதற்கு மன்னிப்பே கிடையாது. இரண்டாவது, அடியார்கள் அடியார்களுக்கு செய்திருக்கக்கூடிய அநியாயங்கள் குறிக்கப்பட்டிருக்கும், அதிலே அல்லாஹ் தலையீடு செய்வதில்லை. பாதிக்கப்பட்டவன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மூன்றாவது, அடியார்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே உண்டான விஷயங்களிலே ஏதேனும் தவறுகள் நடந்திருந்தால் அதை அல்லாஹ் விரும்பினால் மன்னிக்கலாம், விரும்பினால் வேதனைப்படுத்தலாம் என்ற கருத்துப்பட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அத்தவாவீனு ஸலாசத்துன், மறுமையிலே அநியாயம் சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏடுகள் மூன்று வகையாக இருக்கும் என்ற அறிவிப்பு முஸ்னத் அஹ்மதிலே வருகிறது, ஷுஅபுல் ஈமானிலே வருகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரியப்படுத்துகிறார். இந்த நபிமொழி நமக்கு தரக்கூடிய உயர்தரமான படிப்பினை இதுதான்.
தொழுகை போன்ற இபாதத்துக்களிலே இன்ன பிற வணக்கங்களிலே சிற்சில குறைகள் இருந்தாலும் சிற்சில தவறுகள் இருந்தாலும் ரப்பு அதை மன்னித்து அவருடைய விசாலமான கருணையின் காரணமாக அடியார்களை அரவணைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆனால் முதல் சொன்ன இரண்டு அநியாயங்களில் நாம் சிக்கியிருந்தால், ஏதேனும் சக மனிதர்களுக்கு நாம் பாவம் செய்திருந்தாலோ அல்லது இணை வைப்பு செய்திருந்தாலோ அதற்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெறவே முடியாது என்ற அழுத்தமான ஒரு செய்தி இந்த நபிமொழியினுடைய பின்னணியிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு தரக்கூடிய இந்த எச்சரிக்கையை நாமும் எடுத்து நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் இதை கேட்டு விழிப்புணர்வு அடையக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.